தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஈரோடு கிழக்கு தமிழக வெற்றிக் கழக வேட்பாளர் யார் தெரியுமா என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் EVKS Elangovan இன்று காலை காலமானார். ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு இந்த 5 ஆண்டு காலத்திலேயே இரண்டாவது முறையாக இடைத்தேர்தல் வருகிறது. ஏற்கனவே ஈவேரா திருமகன் 2021 ஆண்டு நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்றார். அவர் மாரடைப்பால் காலமானார். பின்பு அவருடைய மகன் தேர்தலில் அவருடைய தந்தை EVKS Elangovan தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அவரும் காலமாகிவிட்டார். ஆகவே இடைத்தேர்தல் வருகிறது. இங்கே திமுக கூட்டணி வேட்பாளரை நிறுத்தும், அதிமுக வேட்பாளரை நிறுத்தாது என்று தெரிகிறது. ஏனென்று சொன்னால் விக்கிரவாண்டியிலே அவர்கள் அதிமுக வேட்பாளரை நிறுத்தவில்லை. அதே போன்று நாம் தமிழர் கட்சி களத்தில் நிற்கும். தமிழக வெற்றி கழகம் தற்பொழுது களத்தில் நிற்பதால் தமிழக வெற்றி கழகம் இந்த இடைத்தேர்தலில் முதல் முறையாக போட்டியிடுமா என்பது கேள்விக்குறிதான். ஏனென்று சொன்னால் 2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள தமிழக சட்டப்பேரவை தேர்தலில்தான் தமிழக வெற்றி கழகம் தேர்தலில் போட்டியிடும் என்று விஜய் அறிவித்துள்ளார். ஆகவே இடைத்தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் போட்டியிடாது என்றே தெரிகிறது. ஆனால் தமிழக வெற்றி கழகம் போட்டியிட வேண்டும் என்று தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் விரும்புகிறார்கள். ஆனால் ஆட்சி அதிகாரம் பணபலமிக்க திமுகவானது இந்த தேர்தலில் எளிதாக வெற்றி பெற்றுவிடும். அப்படி வெற்றி பெற்றால் அது தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக கருதப்படும். ஆகவே பொது தேர்தலில் களமிறங்கலாம், இடைத்தேர்தலில் களமிறங்க வேண்டாம் என்று தமிழக வெற்றி கழகம் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆகவே இந்த இடைத்தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் போட்டியிடாது என்றே தோன்றுகிறது. ஆனால் இன்னும் தலைமையிலிருந்து எந்த அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை.